தான் கரம் பிடிக்க இருக்கின்ற ஒரு பெண்ணுக்கு இப்பேற்பட்ட ஒரு சோதனை நிகழ்ந்தது அப்படின்னு அவர் வருத்தப்படல. இறைவனே வந்து இந்த சோதனையை நிகழ்த்தி இருக்கிறார், எப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றவளாக இந்த மணமகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். இப்ப இந்த காட்சியை எல்லாம் நான் காணவில்லையே, காண முடியாத ஒரு பாக்கியம், அந்த நிகழ்ச்சியை காண முடியாத ஒரு சோதனையை எனக்கு இறைவன் கொடுத்து விட்டானே அப்படின்னு வருத்தப்படுறார். சரி, அந்த காட்சியை தான் பார்க்கல, அந்த காட்சியை கண்டவர்களையாவது நான் காணும் பாக்கியத்தை பெற்றேனே அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறார். உடனே அந்த மணப்பெண்ணை கரம் பிடிக்கிறார். இப்ப அந்த பெண்ணுக்கு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு நினைத்த அந்த பெண்ணிற்கு கிடைத்த பாக்கியம், ஒரு நாயன்மார் தன்னுடைய தந்தையாகவும் மற்றொரு நாயன்மார் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை கணவனாகவும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் அந்த மகளுக்கு கிடைத்தது. இப்படி மானக்கஞ்சாரரினுடைய அந்த தொண்டு அப்படிங்கிறது வந்து மிக சிறிய தொண்டாக பார்க்கப்பட்டாலும் கூட மணப்பெண் கோலம் தாங்கி நிற்கின்ற தன்னுடைய மகள், தவமிருந்து பெற்றெடுத்த அன்பு மகளினுடைய திருமணம் தடைபட்டு விடுமே என்று கூட எண்ணாமல் அந்த தலைமுடியை அடியவர் கேட்டார் என்பதற்காக உடனே எடுத்து கொடுத்த அந்த சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது அவருடைய தொண்டு நிறைவு பெறுவதற்கு அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் மாபெரும் துணையாக நின்றிருக்கின்றனர்.